ஒரு நாள் ஒரு ஏழை மனுஷன் காட்டுப்பாதையில் பசியுடன் நடந்து கொண்டிருந்தான். காலை முழுதும் கடினமாக வேலை செய்திருந்ததால் சோர்வும் பசியும் அவனை வாட்டியது. சாப்பிட ஒரு அமைதியான இடம் தேடி பழைய ஆமணக்கு எண்ணெய் மரத்தருகே உட்கார்ந்தான். அவன் டப்பாவில் இருந்த சிறிது சாப்பாட்டை முடித்ததும் இன்னும் பசிக்கவே செய்தது. அப்போது மரத்திலிருந்து ஒரு ஆப்பிள் கீழே விழுந்தது. மேலே பார்த்தபோது வண்ணமயமான இறக்கைகளுடன் ஒரு தேவதை புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தாள். அவள் அழகும் அமைதியும் அந்த மனிதனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தேவதை அவனிடம், நீ ஏன் சோகமாயிருக்க என்று கேட்டாள். அதற்கு அவன், நான் ரொம்ப ஏழை, சாப்பாட்டுக்கும் பணமில்லை, கடினமா வேலை செய்யறேன், ஆனாலும் வாழ்க்கை சிரமம்தான் என்றான். அவள் புன்னகையுடன், நீ கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன் என்று சொல்லி தனது புல்லாங்குழலில் ஒரு சில ராகங்களை வாசித்தாள். உடனே ஒரு மண்வாரி அவன் முன் தோன்றியது. இந்த மண்வாரியை கொண்டு மரத்தை சுற்றி தோண்டு, உனக்கு ஒரு புதையல் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு தேவதை பறந்து சென்றது. மனிதன் தேவதையின் வார்த்தைகளை நம்பி மண்ணை தோண்ட ஆரம்பித்தான். நீண்ட நேரத்திற்கு பிறகு ஒரு தங்க பெட்டி கிடைத்தது. அதை திறந்தபோது அதில் வைரங்கள், மாணிக்கங்கள் போன்ற விலை உயர்ந்த கற்கள் இருந்தன. ஆனால் அவன் அதை வைத்துக் கொள்ள மனம் விரும்பவில்லை. இது எனக்கு சொந்தமில்லை, இதை நான் ராஜாவிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று எண்ணி அரண்மனைக்கு சென்றான். ராஜா அவனிடம் இது என்ன என்று கேட்டார். அவன் நேர்மையாக நடந்த சம்பவத்தை விவரமாக சொன்னான். நான் இதை திருட விரும்பவில்லை, இது யாருக்காவது சொந்தமானதாக இருக்கலாம் என்றான். ராஜா அவனுடைய நேர்மையை பாராட்டி, உன் விசுவாசம் எனக்கு பிடித்திருக்கிறது, இந்த புதையல் உனக்கே. தேவதை உனக்கு பரிசாக கொடுத்தாள், நானும் உனக்கு ஒரு பரிசு தருகிறேன். எனக்கு இந்த அரண்மனையில் விசுவாசமான ஒரு ஆள் தேவை. இப்போது முதல் இந்த ராஜ்யத்தின் மாணிக்கங்கள், வைரங்கள் அனைத்தும் உன்னுடைய பொறுப்பில் இருக்கும். எப்போதும் நேர்மையாக வேலை செய் என்று கூறினார். அந்த மனிதன் நன்றியுடன் ஒப்புக்கொண்டான். நான் தினமும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உங்களுக்கு வேலை செய்வேன் என்று சத்தியம் செய்தான். அந்த நாளிலிருந்து அவனுடைய வாழ்க்கை மாறியது. ஆனால் அவன் நேர்மை மட்டும் மாறவே இல்லை.